ஓசூரில் தனியார் மருத்துவமனை இணைந்து நடத்தும் 10 நாட்களாக சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்று வருகின்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி தனியார் மருத்துவமனை இணைந்து நடத்தும் சிறப்பு இலவச மருத்துவ முகாம் இன்றுடன் 9 நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்த முகாம் 25.2.2024 நாளை ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரை நடைபெற இருக்கின்றது. இந்த முகாமில் கண், காது, மூக்கு, கிட்டப்பார்வை, தூரப்பார்வை, சுவாச கோளாறு மற்றும் தொண்டை பிரச்சனைகளுக்கு இலவச மருத்துவ ஆலோசனை வழங்கி மேலும் சிறப்பு தள்ளுபடிகளையும் வழங்கி பொதுமக்களுக்கு சேவை செய்து வருகின்றார்கள். ஓசூர் மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் தலைவர் மற்றும் மூத்த மருத்துவர் திரு T.T. Shanmugavelu, MS, நிர்வாக இயக்குனர் மருத்துவர் திரு TTS Pari, MD, DM, உயிர்காக்கும் அவசர சிகிச்சை நிபுணர், இயக்குனர் மற்றும் பெண்களுக்கான சிறப்பு சிகிச்சை மருத்துவர் திருமதி அம்பிகா பாரி, MS, OBG ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி மருத்துவர் டி. உமாராணி, MS, கண் அறுவை சிகிச்சை நிபுணர், மருத்துவர் சோமியா ராஜா, MS, காது, மூக்கு மற்றும் தொண்டை அறுவை சிகிச்சை நிபுணர் ஆகியோர் இலவச மருத்துவ முகாமிற்கு திரளாக வந்திருந்து நோயாளிகளுக்கு சிறப்பு சிகிச்சை அளித்து வருகின்றனர். இம்முகாமில் இதுவரை 2500க்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்துள்ளார்கள். மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் இலவச மருத்துவ முகாம் சிறப்பு குழு பணியாளர் ஜெயந்தி, சுகுணா, கிருஷ்ணா, பிரகாஷ், நித்யா, விஜய், கோகிலா, கல்யாணி, சக்திவேல், தமிழ்ச்செல்வி, மேரி, திருமூர்த்தி, பாலாஜி, எல். கீர்த்தனா, இவன்ஜிலன், லாவண்யா, கீர்த்தனா மற்றும் எஸ். கீர்த்தனா ஆகியோர் முகாமில் சேவை செய்தனர். மூத்த பணியாளர்கள் அமுதா, கமலா, சாந்தி, சதீஷ் மற்றும் மனிதவள மேம்பாட்டு மேனேஜர் சிந்து மற்றும் அனுராதா ஆகியோர் உறுதுணையாக புரிகின்றனர். முன்னதாக இந்த 10 நாட்கள் இலவச மருத்துவ ஆலோசனை முகாமிற்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைப்பாளர் கோபாலகிருஷ்ணன் செய்து வருகிறார். இம்முகாம் வரும் 25.2.2024 முடிவு நாளான ஞாயிற்றுக்கிழமை மதியானம் வரை நடைபெறும். ஓசூர் இராயக்கோட்டை சாலையில் உள்ள மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் நடைபெறும். அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு இலவசமாக மருத்துவ ஆலோசனைகளை பெறலாம் எனவும் ஓசூர் இராயக்கோட்டை சாலையில் உள்ள மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி தனியார் மருத்துவமனை அழைக்கின்றார்கள். வாரீர் வாரீர், அனைவரும் வந்து பயன்பெறுங்கள் என்று மருத்துவமனை நிர்வாகம் அழைக்கின்றார்கள்.